நடிகர் ARYA திரைப்படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த காலத்திலேயே ஹோட்டல் பிசினஸில் கால் பதித்தார். அதிலும் குறிப்பாக கடல்வாழ் உயிரினங்களின் பிரத்யேக வகையிலான உணவுகளை வழங்கும் சீஷெல் எனும் உணவகத்தை தொடங்கினார். இந்த உணவகங்கள் அண்ணா நகர், கொட்டிவாக்கம், வேளச்சேரி, ஆயிரம் விளக்கு என ஐந்திற்கும் மேற்பட்ட பகுதிகளில் செயல்பட்டு வருகிறது.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிலையில் நடிகர் ARYAவின் சீஷெல் உணவகங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருவதாக நேற்று செய்திகள் வெளியாகின. இதனைத் தொடர்ந்து விளக்கமளித்த நடிகர் ARYA, அந்த உணவகங்களின் உரிமையாளர் தான் இல்லை என்றும் சில ஆண்டுகளுக்கு முன்பே சீஷெல் உணவகங்களை கேரளாவைச் சேர்ந்த தொழிலதிபர் குல்கி முசா என்பவருக்கு விற்றுவிட்டதாகவும் தெரிவித்தார். ஆனால் ARYA ஹோட்டலில் ரெய்டு என்ற செய்திகள் வந்ததற்கே ஹோட்டல் தரப்பில் மறுத்திருக்க வேண்டும். அந்த ஹோட்டல்கள் எங்களுடையது, ARYAவுடையது கிடையாது என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அமைதி காக்கிறார்கள். அந்த ஹோட்டல்கள் யாருடையது என்று சினிமா உலகில் உள்ளவர்கள் உட்பட பலருக்கும் தெரியும் என கூறப்படுகிறது. ARYA தான் ஆரம்பத்தில் சீஷெல் என்ற உணவகத்தை நடத்தி வந்தார். ஏறக்குறைய இந்தியா முழுக்க ஐம்பதற்கும் மேற்பட்ட உணவகங்கள் உள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்த உணவகங்களில் சினிமா முதலீடுகள் குவிக்கப்பட்டுள்ளன. ஒரு கடைக்கு ஐந்து கோடி முதலீடு என்றாலும் ஐம்பது கடைக்கு இருநூற்றி ஐம்பது கோடி ஆகிறது. ARYA ஒன்றும் பெரிய நடிகர் கிடையாது. அவருக்கும் சம்பளம் கோடியில் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கையில் இது ஒரு பெரிய நெட்வொர்க். கிட்டத்தட்ட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போலவே பராமரிக்க வேண்டியிருக்கும். இந்த ஹோட்டல்களுக்கு சாதாரண கஸ்டமர்கள் வரமாட்டார்கள், குவாலிட்டியான கஸ்டமர்கள் தான் வருவார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் நேற்று வருமான வரித்துறையினர் தற்போது சீஷெல் ஹோட்டலை நடத்தி வரும் உரிமையாளர் வீட்டில் சோதனை மேற்கொண்டனர். அங்கு மூன்றாவது மாடியில் தேங்காய் மட்டை கட்டிய சாக்கில் பல கோடி ரூபாய் கருப்பு பணம் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ARYA விவகாரத்தை பொறுத்தவரை வரி ஏய்க்கப்படுவதாக வருமான வரித்துறையினருக்கு ஏதோ தகவல் சென்றதாக தெரிகிறது. ARYAவுக்கு நெருக்கமானவர் மட்டுமே இப்படியான தகவலை தந்திருக்க கூடும். எனினும் இந்த தகவல் உண்மையா இல்லையா என்பதை ARYA நிரூபிக்க வேண்டி வரும் என்றெல்லாம் கூறப்படுகிறது. மேலும் ARYA நடிகர் தாண்டி இப்போது சினிமா துறையில் தயாரிப்பாளர் அவதாரம் எடுத்திருக்கிறார். நடிகர் சந்தானத்தின் டிடி நெஸ்ட் திரைப்படம் கூட ARYA தயாரித்திருந்தார். ARYA தமிழக துணை முதல்வர் உதயநிதியின் நண்பர் என்பதும் தெரிந்த ஒன்றே. இதனால் சினிமா வட்டாரத்தில் கருப்பு பணம் சர்வ சாதாரணமாக மாற்றப்படுவதாகவும் ஓடாத படத்திற்கு கூட ஓடியதாக கணக்குகளை காட்டி இவர்கள் சம்பாதிப்பது வெட்ட வெளிச்சமாக தெரிவதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவிக்க தொடங்கியுள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றி.